சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா உன்னிடம் பொய் சொல்ல இப்பொழுது தயாராக இல்லை. இனிப்பான செய்தியை உனக்காக எடுத்து வந்துள்ளேன் என்று வாய்க்கூசாமல் பொய் சொல்லி உன்னை ஏமாற்ற நான் தயாராகவும் இல்லை. இப்போது உனக்கு ஒரு கசப்பான செய்தியைத்தான் எடுத்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் ஒன்று, இந்த கசப்பும் கூட உனக்கு ஒரு விதத்தில் நல்லதாகத்தான் இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். நீ இதை கேட்டுவிட்டு இறுதியில் எனக்கு பதில் சொல், இது உனக்கு கசப்பாக இருந்ததா இனிப்பாக இருந்ததா என்று. ஏதாவது ஒரு விதத்தில் ஏதாவது செய்து உன் வாழ்வை சரி செய்ய வேண்டும் என்று நானும் நினைவு. ஒரு கதவு மூடினால் இன்னொரு கதவை திறக்கலாம் என்று திறந்து கொண்டு தான் இருக்கின்றேன். ஆனால் மேலும் மேலும் திறக்கும் கதவுகள் அத்தனையும் மூடிக்கொண்டே இருக்கிறது. உன் வாழ்வில் ஏதாவது ஒரு மாற்றத்தை கொடுக்க வேண்டும் என்று நானும் போராடுகிறேன். மாற்றங்கள் வரும் நேரத்தில் திடீரென்று ஏதோ ஒரு தடை வந்து அந்த மாற்றம் உனக்கு கிடைக்காமல் போய்விடுகிறது. வாழ்நாளில் நீ கண்ணீர் விட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்று சில தடயங்கள் இங்கே இருப்பதால் தான் எது செய்தாலும் அதில் உனக்கு விளக்கம் கொள்ளா இல்லாமல் போய்கொண்டிருக்கிறது. எல்லோரது வாழ்க்கையிலும் கஷ்டகாலம் வந்தால் எல்லோரது வாழ்க்கையிலும் கஷ்டகாலம் வந்தால் உடனடியாக அதை சரி செய்து நல்ல காலத்தை பெற்று விடுகிறார்கள். என் தலையெழுத்து எனக்கு இப்படியே தான் இருக்கிறதே என்று நீயும் சலித்து கொண்டு தான் இருக்கிறாய். காரணம் அதுவல்ல, விதி உன்னோடு விளையாடி கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. விதி கர்மாவோடு கை சேர்த்து கொண்டு உன்னை படாத பாடுகள் படுத்தி கொண்டிருக்கிறது. நல்ல வழி கிடைத்தாலும் அதன் வாசலை மூடிவிட்டு நீ கஷ்டங்கள் பட வேண்டும் என்று கர்மா நினைப்பதால் அந்த கர்மா விதியோடு கைகோர்த்து கொண்டே உன்னை அழ வைத்து வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. இப்போதும் சொல்கிறேன், வாழ்வில் எதை இழந்தாலும் பரவாயில்லை, அங்கு கிடைக்கவில்லை என்றால் வாழ்வு வெறுப்பாகிவிடும் என்பது எனக்கு தெரியும். அந்த உண்மையான அன்பிற்காகத்தான் நீயும் ஏங்கிக் கொண்டிருக்கிறாய் என்பதும் எனக்கு நன்றாகவே தெரியும். அந்த அன்பு கூட உனக்கு கிடைக்கக்கூடாது என்று தான் திட்டம் போட்டு உன்னை செயலிழக்க செய்து கொண்டிருக்கின்றது. இந்த விதியின் கர்மாவும் கைகோர்த்துக்கொள். அன்பு குழந்தையே, மாற்றங்கள் கிடைக்க வேண்டும் என்பது உன் சாய்பாபாவின் ஆசைதான். இந்த கர்மா விடாமல் உன்னை துரத்தி கொண்டிருப்பதால் நானும் அதனோடு சேர்ந்து கொண்டு ஓடிக்கொண்டே இருக்கின்றேன். எது முடிவு என்று தேடிக்கொண்டிருக்கின்றேன். இன்று என்ன செய்தியோடு வந்துள்ளேன் என்பதுதானே உன் கேள்வி. நடப்பதெல்லாம் தெரியும் சாயப்பா, இப்பொழுது நடந்ததை கூறுங்கள் என்று தானே கேட்கிறாய்.
குழந்தையே, நடந்தது என்ன தெரியுமா? உன் வாழ்க்கை துணை செய்த ஒரு தவறால் இன்று விளைவுகளை சந்தித்து எழுந்திருக்க முடியாத கசப்பான செய்தியாக இருந்தாலும் இது உனக்கு இனிப்பானதாக எப்படி தெரியுமா இருக்கும்? இந்த வேளையில்தான் உள்ளங்கள் நல்ல உள்ளத்தை தேடும், நல்ல பாசத்தை தேடும், உண்மையான அன்பை. அப்படி தேடும்போது உன் துணைக்கு அது கிடைக்காத நிலையில் உன் அன்புக்குரியவரும் உன்னுடைய பதிவும் பாசமும் புரிய வரும். உன்னை அவர் மனம் தேடும். இதுதான் நல்லது என்று தான் நான் சொல்ல வந்தேன். இப்போது சொல், இது கசப்பான செய்தியா இனிப்பான செய்தியா என்று எனக்கு பதில் சொல். உனக்காக நான் காத்து கொண்டே இருக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.